It's about சினிமாவில் ஏந்தபடி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா bigg Boss season eight பற்றின ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம பார்த்துட்டோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ஹோஸ்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு. Vijay Sethupathi தான் ஹோஸ்ட் அப்படிங்கிறத இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஃபிஷியலாக வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ப்ரோமோ மூலமாக வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வெளியானதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் நம்மளால் பார்க்க முடியுது. நாமளும் வந்து அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆனப்பையும் வந்து நோட் பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலான ஒரு பிக் பாஸ் மியூசிக்கே வந்து யூஸ் பண்ணாமல் அந்த பிக் பாஸ் மியூசிக்கே கொஞ்சம் லைட்டாக மாடிஃபை பண்ணி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா அந்த ஒரு மியூசிக் வந்து ரொம்ப ஒரு வைப்ரண்ட்டாக ஒரு அந்த ஒரு பிக் பாஸ் ஃபேன்ஸ்க்கே வந்து அது மைண்டில் நல்லா பதிஞ்ச ஒரு மியூசிக்கு அதை ஏன் யூஸ் பண்ண விட்டாங்க அப்படிங்கிறது சுத்தமாக வந்து தெரியல. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஐ லோகோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ஏன் இவ்வளோ சிம்பிளாக பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும் நம்மளை யோசிக்க வைக்கிது. ஸோ இதெல்லாமே வந்து போயிட்டுருக்கு ஒரு பக்கம். ஸோ இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் Vijay Sethupathi தான் ஹோஸ்ட் அப்படிங்கிறது வந்து வெளியான உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆக்டர் Sriman வந்து பார்த்திங்கன்னா அவரோட ரியாக்ஷனை வந்து சொல்லியிருந்தார். என்னது Vijay Sethupathi அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். ஸோ Vijay Sethupathi அப்படின்னு ஆச்சரியப்பட்டுட்டு கமல் சாருக்கு அப்புறமா நான் வந்து உண்மையிலே Vijay Sethupathi ஒரு செம்ம சாய்ஸு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து செம்ம ஸ்பான்டேனியஸாக டக்கு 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 டக்குன்னு யோசித்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவார். சூப்பராக வந்து விஷயங்களை வந்து டீல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லாரையும் வந்து ரொம்பவே என்கரேஜும் வந்து Vijay Sethupathi வந்து பண்ணுவார். ஸோ அதனால் கமல் சாருக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸ் தான் வந்து Vijay Sethupathi அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையிலேயே வந்து Vijay Sethupathi க்கு இது ஒரு செம சேலஞ்சிங்கான ஒரு டைம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் Vijay Sethupathi வந்து பயங்கரமாக பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவர் வந்து ஷோவில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் வந்து வீக் டேஸில் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதெல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு இதுதான் நடந்திருக்கு, ஸோ இதை நம்ம இப்படி அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய ஹோம் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறது உண்மையிலே அவரும் வந்து சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணுறாரு. ஸோ ஆல்ரெடி வந்து மாஸ்டர் செஃப்பில் வந்து கொஞ்சம் ஃபெயில் ஆகிட்டுச்சு, அந்த ஷோவே வந்து கொஞ்சம் பெருசாக வந்து போகலை. அதனால் கண்டிப்பாக வந்து பிக் பாஸ் வந்து அந்த மாதிரி கிடையாது. ஸோ அது வந்து pre recorded. But Bigg Boss வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ப்ரீ ரெக்கார்டட் தான். பட் லைவ்ல நடக்கிற விஷயங்களை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணணும், நம்ம ஹேண்டில் பண்ணணும், மக்கள் என்ன ரியாக்ட் பண்ணாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம இங்கே பேசணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து புது புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், செம்ம சேலஞ்சிங்காக இருக்க போது. ஸோ எப்படி பண்ண போகிறார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Vijay Sethupathi யோட அந்த ஹோஸ்ட்டாக வந்து எப்படி பண்ணுவார்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் நம்ம சேனலில் இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.